இந்த வீடியோவில் மேக்னா குட்டியோட பர்த்டேக்கு என்னெல்லாம் பண்ணோன்னு பார்க்கலாமா? மேக்னாவோட தேர்ட் பர்த்டே தான் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். காலையிலே எழுந்து குளித்து எல்லோரும் கோவிலுக்கு வந்து போயாச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வடிவுடையம்மன் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். சூப்பராக சுவாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். ஈவினிங் டெக்கரேஷன் வந்து பார்த்தோன்னா நானே தான் வந்து பண்ணியிருந்தேன். மேக்னா குட்டிக்கு ஃப்ரோசன் மூவினா ரொம்ப வந்து பிடிக்கும். அதனால் வந்துட்டு ஃப்ரோசன் தீமில் தான் வந்து இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே அமேசானில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த கார்ட்டூன் தீமில் இருக்கக்கூடிய இந்த க்யூட்டாக இருக்கக்கூடிய பவுச்சஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதெல்லாமே வந்துட்டு மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா அடிச்சுக்கவே முடியாது, வேறு லெவல் குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் பாப்பா வந்து இதை வச்சு விளையாடிட்டு தான் இருக்கா, தாறுமாறாக விளையாடிட்டு இருக்கா, அப்போ கூட தாங்குது. அதில் வந்து குட்டியாக பென்சில் இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் வந்து போட்டு கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இதுவும் வந்து மீஷோவில் வாங்கினது தான். பாப்பாவுக்கு வந்து ஃப்ரோசன் தீமில் இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் இருக்க மாதிரி டால் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். இதோட குவாலிட்டி பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஆவரேஜ் தான். ஏன் இது வாங்கி கொடுத்தேன்னா அவள் ஒரே நாளில் எல்லாத்தையும் பிச்சு கீழே வச்சுருவான். அதனால சரி இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டால் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போ வந்துட்டு நாங்கள் எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய குட்டீஸ்லாம் வந்துருந்தாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து கேக் கட் பண்ணி ஜாலியாக வந்து பர்த்டே வந்து கொண்டாடியாச்சு. இந்த தேர்ட் பர்த்டே சூப்பராக வந்து போச்சு. இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. பாப்பாவோட பர்த்டே முடிஞ்சு 3 to 4 month ஆகுது. இப்போ தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கேக் வந்துட்டு ப்ளூ கலர் ஃப்ரோசன் தீமில் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. அதில் மேலே இருக்க டாப்பிங்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் அமேசானில் ஆர்டர் பண்ணது தான். அது எல்லாத்தையுமே அங்கங்கே வந்து ப்ளேஸ் பண்ணி விட்டாச்சு. கேக் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு.
பாப்பாக்கு
பிடிச்ச மாதிரி எல்சா, ஆனா, அதுக்கப்புறம் ஓலாஃப் எல்லாரையுமே வந்து வச்சு செட் பண்ணி இந்த கேக்கை வந்து டெக்கரேட் பண்ணது நான் தான். ப்ளைனாக கேக் வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். இந்த பர்த்டே வந்துட்டு சூவி இல்லாமல் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறோம். எப்பயுமே வந்து சூவி எங்கள் கூட இருப்பாள். இந்த தடவை சூவி இல்லாமல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு சூவினா ரொம்ப பிடிக்கும். இப்போ வரைக்குமே பாப்பாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பாப்பா கேட்கும் போதெல்லாம் சூவி ஊருக்கு போயிருக்கா, அங்கே போயிருக்கா, இங்கே போயிருக்கான்னு தான் வந்து சொல்லிகிட்ருக்கோம். நீங்களும் சூவியை மிஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.